நண்பர்களே, healer baskar ஆகிய நான் panja khosam அப்படிங்கிற வித்தியாசமான தலைப்புல 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். கலந்துக்கங்க. பஞ்ச கோஷம்னு என்னன்னா அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அதாவது நம்ம உடல் இருக்கு இல்லைங்களா, உடல் வந்து அன்னமய கோஷம். உடம்பு சுத்தி ஆறான்னு கண்ணுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி ஃபீல்டு இருக்கு இல்லைங்களா, அது பிராணமய கோஷம். மனசு நமக்கு தெரியும், மனோமய கோஷம். விஞ்ஞானங்கிறது புத்தி, ஆனந்தம்ங்கிறது ஆன்மா. இப்படி நமது உடம்பில் உள்ள, நமது உயிரில் உள்ள பஞ்ச கோஷம் சம்பந்தப்பட்ட வகுப்பு. healer baskar ஆகிய நான் ஆன்லைன் மூலமாக வித்தியாசமான தலைப்பில் பஞ்ச கோஷம் அப்படிங்கிற பேர்ல 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன்.
இந்த வகுப்பு மே 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்துக்குங்க. வித்தியாசமான ஒரு புரிதல் ஏற்படும். பஞ்ச கோஷம் அப்படிங்கிற வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல மட்டும்தான் நீங்க பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ங்கிற இடத்துல பஞ்ச கோஷம்னு டைப் பண்ணி நீங்க விருப்பத்தொகை செலுத்தி இந்த வகுப்புல கலந்துக்குங்க. கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான அனுபவம் ஏற்படும். பஞ்ச கோஷம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.